இவர் மேல வந்து இன்னும் 2 வழக்குகள் நமக்கு தெரிந்த வகையில் இருக்கு. ஒண்ணு அரசு நிலத்தை ஆட்டையை போட்டது, ரெண்டாவது இந்த செம்மண் திருட்டு. 2 வழக்கு பொன்முடி அவர்கள் மேலே இருக்கு. இன்னும் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் மீது ஒரு அமலாக்கத்துறை வழக்கு இருக்கு. அதே மாதிரி தங்கம் தென்னரசு அவர்கள் மீது இருக்கு. KKS. Ramachandran மீது அவர்கள் மீது இருக்கு. திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவர்கள் மீது இருக்கு. இதெல்லாமே மற்ற அமைச்சர்களுக்கு ஒரு எச்சரிக்கை. இந்த தீர்ப்பிலிருந்து அவர் தப்பிப்பது மிக மிக கஷ்டம். அது அவருக்குமே தெரியும். நேத்து அதனாலதான் நேத்தே வந்து அவரு கார்ல இருந்து கொடியை நீக்கிட்டாங்க. இன்றைய தேதியில் தமிழகத்திற்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் என்பது என்று யாருமே கிடையாது. திருக்கோவிலூர் தொகுதிக்கு சட்டமன்ற உறுப்பினரும் கிடையாது. எம்எல்ஏ சீட்டு காலிதான். நீங்கள் அதிகாரத்தில் இருக்கும் அமைச்சராக இருந்தாலும் அடுத்த நொடியே உங்கள் அனைத்து பதவிகளையும் பறித்து சிறையில் தள்ள முடியும் அப்படிங்கிறத நான் காட்டியிருக்கேன். இவர்கள் பிரதமரிடம் தேவையான உதவியாக கேட்டது வெறும் 2000 கோடி. ஏன் வெறும் 2000 கோடின்னு சொல்றேன்னா, தமிழகத்தோட ஆண்டு பட்ஜெட் 3.62 லட்சம் கோடி, 3.5 லட்சம் கோடிக்கு மேல. உங்களுக்கு அந்த 2000 கோடி வந்தாதான் காப்பாற்ற முடியுமா? இங்க இருக்கிற பணத்தை வச்சு பண்ண முடியாதா? திமுக படுதோல்வி அடையும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜக மாநில தொழிற்பிரிவு துணைத் தலைவர் திரு செல்வகுமார் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
திமுகவுக்கு இடி மேல இடி இறங்குற செய்தியா இப்போ ஒரு செய்தி அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே ஒரு அமைச்சர் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் இந்த சமயத்துல இன்னொரு அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது வந்து வழக்கு தொடரப்பட்டு அவரும் வந்து நாளைக்கு தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறது அந்த வழக்கில், சொத்து குவிப்பு வழக்குல. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்துங்க நிச்சயமாக தமிழக வரலாற்றில் மிகவும் வரவேற்க வேண்டிய ஒரு தீர்ப்பு. இது என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, 2006 காலத்துல இவர் வந்து அந்த தேர்தலில் வந்து ஜெயிச்சு திமுக ஆட்சிக்கு வருது. அதுல வந்து இவர் உயர்கல்வித்துறை மற்றும் சுரங்கத்துறை அமைச்சரா பதவி ஏற்றுக்கிறார். 2006 4வது மாசம் இவர் வந்து அமைச்சராக பதவி ஏற்றுக்கொண்டதுக்கு முதல் முன்னாடி வந்து தேர்தல் அபிடவிட் போட்டிருக்காங்க அந்த 4வது மாசம். அங்கிருந்து இவரோட அமைச்சர் பதவி முடிந்த 2011 மே மாசம் வரைக்கும் இந்த 5 ஆண்டு காலகட்டத்துல எவ்வளவு சொத்து இவங்க பேர்ல வாங்கியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க பினாமி சொத்துக்கள் எதுவுமே வரல. இவரும் அமைச்சரும் அமைச்சரின் மனைவி, சாரி முன்னாள் அமைச்சரும் முன்னாள் அமைச்சரின் மனைவி விசாலாட்சியும் அவர்கள் தங்களுடைய பெயரில் எத்தனை சொத்துக்கள் வைத்திருந்தார்கள், அதன் மதிப்பு, இதை மட்டுமே வச்சு இந்த தீர்ப்பு வந்து கொடுத்திருக்காங்க.
தீர்ப்புல வந்து தெளிவாக எத்தனை இடத்துல எவ்வளவு சென்ட் எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் இடம் இருக்கு, அந்த ஒரு ஒரு இடமும் என்ன தேதியில் வாங்கப்பட்டது, அந்த இடத்தின் கைட்லைன் வேல்யூ, கைட்லைன் வேல்யூ தான், மார்க்கெட் வேல்யூ கிடையாது. கைட்லைன் வேல்யூ 2011 தேதியில வந்து என்ன வேல்யூ, அதை வச்சுதான் தீர்ப்பு வந்திருக்கு. இப்போ வந்து நமக்கு அதுல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 1.5 ஏக்கரா, 2 ஏக்கரா, 3 ஏக்கரா, அந்த மாதிரி ஏக்கர் கணக்குல இருக்கு. ஒரு ஒரு சொத்தோட மதிப்பும் நீதிமன்ற தீர்ப்புல கொடுத்திருக்கிறபடி பார்த்தோம்னா 4 லட்சம் 5 லட்சம் தான். அந்த சொத்துக்களோட மதிப்பு இன்னைக்கு வந்து அதோட 100 மடங்கு அதிகமா இருக்கும். 4 கோடியாகவோ 5 கோடியாகவோ இருக்கும். ஸோ ஆக மொத்தம் அந்த 5 லட்சம் அப்படின்னு கணக்கு போட்டு பார்த்தாலே 2016ல இவர் அமைச்சராவதற்கு முன்பு இவரோட மனைவியோட மொத்த சொத்து மதிப்பு வந்து 2.71 கோடி, 2.75 கோடின்னு வச்சுக்கோங்க. ஒரு சிம்பிளா சொல்றதுக்கு 2.75 கோடி. அதன் பிறகு இவர்கள் வந்து அமைச்சரா இருந்து பதவி விலகும் பொழுது 5 ஆண்டு காலம் அமைச்சரா இருந்துட்டு வெளியில போறப்ப இவரோட மொத்த சொத்து வந்து 6.27 கோடி, 6.25 கோடி. ஆக வந்து ஒரு 3.5 கோடி சொத்து வந்து அதிகரிச்சிருக்கு இவங்களோட சொந்த பேர்லயே. அதற்கான வருமானம் காட்டப்பட்டுள்ளதா அப்படிங்கிற கோணத்தை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, வருமானமா இவங்க காட்டியிருக்கிறது 1.8 கோடி சம்திங் அந்த அளவு தான். மீதி இருக்கிற 1.7 கோடி அது முறைகேடாக சேர்த்த சொத்து. அது வந்து ஊழல் பணத்தில் மத்திய அரசுக்கு வருமான வரி கட்டாமல், மாநில அரசுக்கு கட்ட வேண்டிய சொத்து பதிவு பத்திரப்பதிவுகளை கட்டாமல் இல்ல ஏமாற்றியோ சேர்த்த சொத்து, முறைகேடாக சேர்க்கப்பட்ட சொத்து அப்படிங்கிற கணக்குல வந்து 1.7 கோடி கணக்காட்டி அதுக்கு வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த வழக்கு என்பது 2011 அதிமுக ஆட்சியில 26 செப்டம்பர் 2011 பதிவு செய்யப்பட்ட வழக்கு. இந்த வழக்கு அப்படியே அதுல விசாரணை நடக்குது. 2016 வந்து தீர்ப்பு வந்து விடுதலை பண்ணிடுறாங்க. இதை வந்து நம்ம அமைச்சரை வந்து இதுல எந்த தப்புமே செய்யல அப்படின்னு 2016 ஜூன் மாசம் வந்து விடுதலை பண்ணிடுறாங்க. அதன் பிறகு 2017 அப்போதைய ஏடிஎம்கே கவர்மெண்ட் வந்து அப்பீல் போடுறாங்க 2017. அந்த அப்பீலோட தொடர்ச்சி தான் இந்த தீர்ப்பு இப்ப வந்திருக்கு. இந்த வழக்குக்கும் செம்மண் திருடப்பட்டதாக அமலாக்கத்துறை நடத்தும் வழக்குக்கும் சம்பந்தம் கிடையாது. இது முழுக்க முழுக்க அமைச்சர் பொன்முடியும் அவருடைய மனைவியின் பெயர் இருக்கிற சொத்துக்கள் அடிப்படையில் வைத்து பதிவு செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கிற வழக்கு. இதுல ஆதாரம் அந்த தீர்ப்பு வந்து 85 பக்கம் டாக்குமெண்ட். அதுல என்னென்ன சொத்துக்கள் எந்த சர்வே நம்பர் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு சொத்துக்களும் எப்படி வாங்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கு ஒரு நூற்றுக்கணக்கான சாட்சிகளிடம் விசாரணை செய்து அது வந்து எந்தெந்த நிறுவனங்கள் வந்து இந்த டிரான்சாக்சன் நடந்துச்சு, அதுல நிறைய மைனிங் கம்பெனி இருக்கு, நிறைய வந்து கல்வித்துறை கம்பெனிகள், எஜுகேஷன் பிசினஸ் எல்லாம் இருக்கு. அது வந்து தெளிவாக ஒரு மிக ஆதாரத்தின் அடிப்படையில் தெளிவாக கொடுக்கப்பட்ட தீர்ப்பு. இந்த தீர்ப்பிலிருந்து அவர் தப்பிப்பது மிக மிக கஷ்டம். அது அவருக்குமே தெரியும். நேற்று அதனாலதான் நேற்றே வந்து அவரு கார்ல இருந்து கொடியை நீக்கிட்டாங்க. இன்றைய தேதியில் தமிழகத்திற்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் என்பது என்று யாருமே கிடையாது. இன்றைய தேதியில் இன்னும் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காவிட்டாலும் திருக்கோவிலூர் தொகுதிக்கு சட்டமன்ற உறுப்பினரும் கிடையாது. எம்எல்ஏ சீட்டு காலிதான்.
இப்போ அவர் வந்து கைது செய்யப்பட்டாலும் அது ஒரு வழக்குக்காக தான் கைது செய்யப்படுறார், சொத்து குவிப்பு வழக்குக்காக தான். நீங்க சொல்றதை பார்க்கும்போது இன்னும் வந்து செம்மண் கடத்தல் வழக்கு வேற இருக்கு, அதுவும் இவர் மேல வந்து ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா இன்னும் இவர் வந்து சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ?
நிச்சயமாக இந்த வழக்கு என்பது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்க்கப்பட்ட வழக்கு. இது வந்து முழுக்க முழுக்க எவ்வளவு சொத்து இருந்தது, எவ்வளவு இருக்கு, அதற்கான ஆதாரம் காட்டல அப்படிங்கிறது மட்டும்தான். அமலாக்கத்துறை நடத்தும் வழக்கு என்பது அரசுக்கு இவரால் ஏற்பட்ட இழப்பு சம்பந்தமான வழக்கு. இவர் முறைகேடாக அனுமதிக்கு மீறி செம்மண் அள்ளியதால் இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் எவ்வளவு சூறையாடப்பட்டது, அதன் மூலம் இந்த பூமிக்கு, இந்த இயற்கைக்கு எவ்வளவு நஷ்டம், அதனால அரசுக்கு முறையாக கிடைக்க வேண்டிய கனிம வரி எவ்வளவு இழப்பீடு ஏற்பட, முழுக்க முழுக்க அரசுக்கு ஏற்பட்ட இழப்புகள் சம்பந்தமான வழக்கு அது. அமலாக்கத்துறை வழக்கு எல்லாமே அரசுக்கு ஏற்பட்ட இழப்பு யார் பொறுப்பு அப்படிங்கிற கோணத்துக்காக போடப்பட்ட வழக்குகளாக தான் இருக்கும் பெரும்பாலான வழக்குகள். அந்த முறையில் அது தனியாக இருக்கு. அதிலும் விசாரணை முடிந்து தீர்ப்பு வந்தாலும் அதிலும் இன்னொரு தண்டனை அவர் அனுபவிக்க வேண்டியது வரும்.
இவர்கள் மீது எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கையால் திமுக அரசு மீது ஏதாவது ஒரு பாதிப்பு வரும்னு நீங்க பாக்குறீங்களா?
நிச்சயமாக தமிழக வரலாற்றில் 2006-11 காலகட்டம் என்பது மிகவும் இருண்ட காலம். எக்கச்சக்கமான ஊழல் நடைபெற்ற காலம். சொத்து அபகரிப்பு என்பது தாங்க முடியாத அளவுக்கே பண்ணாங்க. இப்ப ஈரோட்டில் ஒரு அமைச்சர் NKKP ராஜான்னு இருந்தாரு. அவருக்கு ஒரு சொத்து பிடித்திருந்தாலும் அது கொடுத்துடணும். கொடுக்காட்டி அந்த குடும்பத்தில் இருக்கிற பசங்களை கடத்திட்டு போய் மிரட்டியில எழுதி வாங்கினார். சொத்து அபகரிப்பு செய்த காரணத்தினாலே பதவி போச்சு அவருக்கு. அதே போல தமிழகத்தில் ஒவ்வொரு அமைச்சரும் அவர்கள் சக்திக்கு ஏற்பட்டார் போல் அவர்கள் ஆசைக்கு ஏற்பட்ட வகையில் வந்து சொத்து அபகரிப்பு பண்ணாங்க.
ஸோ அதனால வந்து அந்த 2006-11 காலகட்டத்துல போட்ட வழக்குல ஒண்ணு வந்து இன்னைக்கு வந்து நிறைவு பெற்றிருக்கு. இன்னும் பல வழக்குகள் KKS Ramachandran மேல இருக்கு, தங்கம் தென்னரசு அவர்கள் மேலே ஒரு வழக்கு இருக்கு. அதனால இனிமேல் இந்த வழக்கு வந்து அந்த லிஸ்ட்லயே வரல. இப்ப மீண்டும் இவர் மேலே இன்னொரு வழக்கு வந்து மெட்ராஸ் கோர்ட்ல வந்து இவர் வந்து அரசு இடத்தை தன்னுடைய பெயருக்கு மாற்றிய வழக்கு ஒண்ணு இருக்கு. அதை வந்து க்ளோஸ் பண்ணாங்க, விடுதலை வாங்கினால திரும்ப வந்து இன்னைக்கு மறு விசாரணைக்கு போயிருக்கு. இவர் மேல வந்து இன்னும் 2 வழக்குகள் நமக்கு தெரிந்த வகையில் இருக்கு. ஒண்ணு அரசு நிலத்தை ஆட்டையை போட்டது, ரெண்டாவது இந்த செம்மண் திருட்டு. 2 வழக்கு பொன்முடி அவர்கள் மேலே இருக்கு. இன்னும் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் மீது ஒரு அமலாக்கத்துறை வழக்கு இருக்கு. அதே மாதிரி தங்கம் தென்னரசு அவர்கள் மீது இருக்கு, KKS Ramachandran மீது அவர்கள் மீது இருக்கு, திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவர்கள் மீது இருக்கு. இதெல்லாமே மற்ற அமைச்சர்களுக்கு ஒரு எச்சரிக்கை, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் ஒரு எச்சரிக்கை. நீ வந்து தப்பு பண்ணும் பொழுது ஏதாவது ஒரு வகையில் என்றாவது ஒரு நாள் மாட்டுவீர்கள். உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையின் இறுதி காலத்தை சிறையில் தான் கழிக்க வேண்டி வரும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை அது வந்து இன்னைக்கு நீதிமன்றங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய தீர்ப்பை கொடுத்துருக்கு. எப்ப தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, எங்களால் வந்து உங்களை சிறைக்கு அனுப்ப முடியும். நீங்கள் அதிகாரத்தில் இருக்கும் அமைச்சராக இருந்தாலும் அடுத்த நொடியே உங்கள் அனைத்து பதவிகளையும் பறித்து சிறையில் தள்ள முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு காட்டியிருக்காங்க.
தமிழகத்துல திமுக அமைச்சர்களுக்கும் இப்போது வந்து கஷ்டமான சூழ்நிலை அமைந்திருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் மக்களுக்கும் வந்து மழை வெள்ளத்தால் வந்து மிக அவதியில் இருக்கின்றனர். ஆனா இந்த சமயத்துல வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து டெல்லி பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து ஒரு பொறுப்பற்ற செயலாக, ஒரு மக்கள் நலனில் எந்தவித அக்கறையும் இல்லாத ஒரு முதல்வர் தான் இப்படி பண்ண முடியும். தமிழகத்துல இவ்வளவு பொறுப்பற்ற முதல்வர் நம்ம பார்த்ததே கிடையாது. மழை வருது, ஒரு கட்டடம் எல்லாம் இடிஞ்சு விழுகுது. அந்த வீடியோக்கள் எல்லாம் சமூக வலைதளத்துல வைரலான பிறகு சாவகாசமாக நேற்று முன்தினம் 4 மணிக்கு கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்பி டெல்லி போறார். அவர் கோவைக்கு வந்ததே தவறு. அவர் வந்து அதிக கனமழை வரும்பொழுது நீங்க மதுரையில போயிருக்கலாம், திருநெல்வேலியில போயிருக்கலாம். முதல்வரே தண்ணிக்குள்ள இறங்கணும்னு நம்ம சொல்லல. முதல்வர் மீட்பு பணிகளை மேற்பார்வையிட வேண்டும். அந்த இடத்துல போகணும், ஒரு மேப் வச்சு பார்க்கணும், எந்த கிராமத்துல என்ன நடக்குதுன்னு தெரியும். இன்னைக்கு வந்து ஒரு சில கிராமங்களுக்கு என்னாச்சுன்னு யாருக்குமே தெரியல. சமூக வலைதளத்துல எல்லாம் லொகேஷன் போட்டு போடுறாங்க. நமக்கு தெரிஞ்ச கட்சி எல்லாம் கேட்கிறோம், அந்த ஊருக்கு எந்த தொடர்புமே கிடையாது, போன் தொடர்பு கிடையாது, அங்க வந்து டவர் கிடையாது, அதனால கரண்ட் இல்லை. போறதுக்கு ஆறு ரெண்டு பக்கம் வந்து பெரும் வெள்ளத்துல ஆத்துல பெரும் வெள்ளமா போகுது, எப்படி ஆத்த கடக்கிறது நமக்கு தெரியல. அந்த மாதிரி நிறைய கிராமங்கள் சிக்கி தத்தளிக்கும் பொழுது இவர் போய் கேஜ்ரிவாலை பாக்குறாரு, அகிலேஷ் யாதவை பாக்குறாரு, நிதிஷ்குமாரை பாக்குறாரு, மல்லிகார்ஜுன் கார்கேவை பாக்குறாரு, ராகுல் காந்தியை பாக்குறாரு, சோனியா காந்தியை பாக்குறாரு. இதெல்லாம் தேவையா? இந்த தமிழ்நாட்டிற்கு இந்த சூழ்நிலை இது தேவையா? எவ்வளவுதான் வந்து உங்களுக்கு கூட்டணி முக்கியம், தேர்தல் முக்கியம் என்றாலும் 4 மாவட்டங்கள் வெள்ளத்தில் மூழ்கும் பொழுது இன்னைக்கு வந்து நேத்து இறந்தவர்களை வந்து உடம்ப வந்து இழுத்துட்டு வராங்க. பாக்குறப்ப நமக்கு கண்ணீர் தண்ணி வருது. இவ்வளவு கொடுமையா அந்த நாடு போயிருச்சா அப்படிங்கிறது. அது சரியான முறையில ஒரு கௌரவமா அந்த பாடி எடுத்துட்டு வர்றதுக்கு வந்து இன்னைக்கு வசதிகள் இல்லை. இதெல்லாம் எதையுமே கவனிக்காம கூட்டணி பேச்சுவார்த்தையில போய் கை கொடுத்துட்டு குலுக்கிட்டு சிரிச்சுட்டு இருக்காரு முதல்வர். கூடவே எல்லா எம்பிகளும் சுத்துறாங்க. திமுகவை சேர்ந்த எம்பி நேத்து என்ன பண்ணாங்க? பாராளுமன்ற வளாகத்துல படியில உட்காந்துட்டு அந்தாக்சரி விளையாண்டு இருக்காங்க. துணை ஜனாதிபதியை கிண்டல் பண்ணி கேலி பண்ணி சிரிச்சு அதை வீடியோ எடுத்து செல்ஃபி எடுத்து போட்டிருக்காங்க. உங்களா சஸ்பெண்ட் பண்ணியாச்சு இல்ல? எல்லாருமே தமிழ்நாட்டு மக்கள் தான், நீங்க வந்து உதவி பண்ணலாம்ல, உங்களுக்கு அதிகாரம் இருக்குல்ல, நீங்க கலெக்டர்கிட்ட பேச முடியும். எதிர்கட்சிக்கு அந்த வாய்ப்பு கிடையாது. அந்த 4 மாவட்டத்துல இருக்கிற அனைத்து மக்கள் பிரதிநிதிகளுமே திமுக கூட்டணியை சேர்ந்தவர்கள். ஒரே ஒரு பாஜக எம்எல்ஏ நயினார், அவரும் களத்துல இறங்கி அவர் முடிஞ்ச வரைக்கும் அவரால் முடிந்த உதவிகளை பொதுமக்களை செஞ்சுட்டு வர்றாரு. மீதி வந்து 4 மாவட்டத்தில் இருக்கிற எம்பி திமுக, 4 மாவட்டத்தில் இருக்கிற மேயர் திமுக, அமைச்சர் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாருங்க. அனிதா ராதாகிருஷ்ணன் திமுக, கீதா ஜீவன் திமுக, மனோ தங்கராஜ் திமுக, ஸ்பீக்கர் எல்லாம் ஆளையே காணோம். மத்ததுக்கெல்லாம் குறை சொல்லுவாரு, மோடி அரசு குறை சொல்லுவாரு, அவர் ஆளையே காணோம். மனோ தங்கராஜ் மீட்பு பணிகளை நேரம் செலவிடுறதை விட பக்கம் பக்கமா ட்விட்டர்ல உட்காந்து கதை எழுதிட்டு இருக்காரு. மத்திய அரசு இது பண்ணல அது தெரியல அப்படின்னு. இப்ப நீ மாநில அரசு 10 கோடி ஒதுக்குனாங்க. வானிலையை துல்லியமாக கணிப்பதற்கு சூப்பர் கம்ப்யூட்டர் வாங்க 10 கோடி ஒதுக்குனாங்க. இந்த 10 கோடி என்னாச்சு? இல்ல வாங்கின சூப்பர் கம்ப்யூட்டர் வெள்ளத்துல போயிருச்சா? இதெல்லாமே எந்த வித பொறுப்பு, ஒரு தலைவனுக்கு பொறுப்பு இல்லாவிட்டால் கீழ இருக்கிற தொண்டன் எப்படி வேலை செய்வான்? அதுதான் அங்க நடக்குது. தலைவர் பொறுப்பு இல்லாம அங்க போய் போட்டோ ஷூட் பண்றாரு. போற சமயத்துல கடைசியா நேத்து வந்து ஒரு 40 மணி நேரம் டெல்லியில இருந்திருக்காரு முதல்வர். 4 மாநிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கும் பொழுது 40 மணி நேரம் டெல்லியில வந்து சுற்றுலாக்கு போயிட்டாரு முதல்வர். அந்த 40 மணி நேரத்துல பிரதமரை பார்த்தது வெறும் 10 நிமிடம். இவர்கள் பிரதமரிடம் தேவையான உதவியாக கேட்டது வெறும் 2000 கோடி. ஏன் வெறும் 2000 கோடின்னு சொல்றேன்னா, தமிழகத்தோட ஆண்டு பட்ஜெட் 3.62 லட்சம் கோடி, 3.5 லட்சம் கோடிக்கு மேல. உங்களுக்கு அந்த 2000 கோடி வந்தாதான் காப்பாற்ற முடியுமா? இங்க இருக்கிற பணத்தை வச்சு பண்ண முடியாதா? நீங்க வந்து இப்ப இன்னும் 2 மாசம் தான் இருக்கு, புது பட்ஜெட் வருது.
இது வந்து இங்க இருந்து செயல்பட வேண்டிய முதல்வர் எந்தவித பொறுப்போ அக்கறையோ இல்லாமல் தன்னுடைய கட்சிக்காக சீட்டு வாங்கணும், எப்படியாவது துணை முதல்வர் வந்து நம்ம கேட்கணும், யாரு பிரதமர் ஆகணும். இங்க வந்து எலெக்ஷனே வரல. மல்லிகார்ஜுன் கார்கேவை பிரதமர் வேட்பாளரை அவர் முன்மொழிய போறாராம். இப்ப என்ன எலெக்ஷன்லாம் வந்து ஜெயிச்சு எம்பி உட்கார்ந்துருக்காங்களா, அவர் போய் முன்மொழிறாரு. இது வந்து பொறுப்பில்லாத தலைமையில எந்த மக்கள் பணிகள் அக்கறை இல்லாதவரான இந்த மாதிரி பண்ண முடியும். இப்படி ஒரு ஆட்சி தமிழகத்தின் சாபக்கேடு, இப்படி ஒரு முதல்வர் தமிழகத்தின் துரதிர்ஷ்டம்.
ஜி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழக மக்கள் பாதிக்கப்படும் போது தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் வந்து தனது கட்சிக்காக கூட்டணி பேரம் இடங்கள் பேசுவதற்காக டெல்லி சென்றிருக்கிறாரோ, அதுபோல இதற்கு முன்பு இருந்த தமிழக முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்களும் கூட இலங்கை தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது அவர்களின் குடும்பத்திற்காக மத்திய அமைச்சர் பதவிக்காக மத்தியில் வந்து ஒரு பேரம் பேசியதாக கூட ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லைங்களா?
அது குடும்பத்துக்கே உண்டான பழக்கம். தமிழ் மக்கள் எங்கு கஷ்டப்பட்டாலும் அந்த கண்ணீரை துடைக்க செல்லாமல் தங்கள் குடும்பத்துக்கு, அங்க வந்து ஒரு பக்கம் இலங்கையில போர் நடக்குது, இங்க வந்து இவர் போய் தன்னுடைய மருமகன் தன்னுடைய பேரன் தயாநிதி மாறனுக்கு வந்து தகவல் தொடர்பு துறை தான் வேணும் அப்படின்னு பேரம் பேசி மிரட்டி, இல்லாவிட்டால் நாங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கணும்னு மிரட்டி அந்த பதவி வாங்கினார்.
ஜி.
அந்த அளவுக்கு கேவலமான கட்சி திமுக. அதுதான் அவரு மகனும் பண்றாரு, கலைஞரின் பேரனும் அதைத்தான் பண்றாரு. அமைச்சர் தங்கம் தென்னரசு தமிழகத்துக்கே பட்ஜெட் போடக்கூடிய அமைச்சர். 3 லட்சம் 3.5 லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போடுறாரு அமைச்சர். அவர் பின்னாடி ஒரு மூலையில வச்சுட்டு இருக்காரு. முன்னாடி ஒரு சினிமா இயக்குனர் வந்து அதிகாரிட்ட இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, அதிகாரிகளை வந்து அவரை கமாண்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஏன் மத்த அமைச்சர்கள் எங்க போயிட்டாங்க? KKS Ramachandran கட்டின வேட்டியில தண்ணி நனையக்கூடாதுன்னு வேட்டி தூக்கி பிடிச்சிட்டு ஓரமா நின்று இருக்காரு. சோ முதல்வர் எவ்வழியோ அதே வழியில தான் ஒரு ஒருத்தனும் செயல்படுறாங்க. சென்னையில் அவ்வளவு மக்கள் கோபப்பட்டும் திருந்தாத ஜென்மமாக அதே தவறை மீண்டும் மீண்டும் அனைத்து அமைச்சர்களும் இங்கேயும் பண்றாங்க. அவர்கள் வந்து எடுக்கக்கூடிய ஆயுதம் மத்திய அரசு மேல குறை சொல்றது, அதுக்கு எந்த முகாந்திரமும் கிடையாது. ரெட் அலர்ட் கொடுத்தாச்சு. இந்த வெள்ளத்துல சென்னை வெள்ளத்துக்கு வந்து ஒரு அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, சென்னையில் அதிகப்படியான இடங்களில் தண்ணீர் தேங்குவதற்கும் தேங்கிய தண்ணீர் உடனடியாக வடியாமல் போனதற்கு காரணம் அனைத்து இடங்களிலும் plastic cover, plastic bottle இது ரெண்டுமே போய் நீர்வழி பாதையை அடைச்சிருச்சு அப்படிங்கிற காரணத்தை சொன்னாங்க. அதை முன்னேற்பாடாக அனைத்து நீர்வழியிலும் சுத்தம் செய்திருந்தால் சென்னையில பாதிப்பை வெகுவாக குறைச்சிருக்கலாம். அதே போலதான் இங்க வந்து தூத்துக்குடி மாவட்டத்திலையும் திருநெல்வேலி மாவட்டத்திலையும் இவர்கள் தேர்தல் வாக்குறுதி 85, 86, 87, 88 4 வாக்குறுதி இருக்கு.
இந்த 4 வாக்குறுதியுமே தாமிரபரணி படுகையில் தாமிரபரணி கடலுடன் சேரும் அந்த முகத்வாரத்தில் அந்த இடத்தில் செய்ய வேண்டிய பணிகள், அந்த இடத்தில் வெள்ளம் ஈஸியாக வடிவதற்கு வர்ற தண்ணி கடல்ல சேர்றதுக்கு எந்த இடத்துலையும் இல்லாம சுத்தம் பண்றதுக்கான பணிகள், இதை செயல்படுத்தவே கிடையாது. அதே சமயம் இன்னொரு வாக்குறுதி 136 வந்து மழை வருவதை கணிப்பதற்கு அந்த போட்ல எல்லாம் வச்சு நம்ம வந்து அட்வான்ஸ் சிஸ்டம் செட் பண்ணுவேன்னு சொன்னாங்க. அதற்கு தான் பிடிஆர் 10 கோடி பட்ஜெட் ஒதுக்கி இன்னைக்கு 20 மாசம் ஆச்சு. சூப்பர் கம்ப்யூட்டர் வாங்குவோம், நாங்க வந்து உடனுக்குடன் தெரிவிப்போம்னு சொன்னாங்க. அதுவுமே செய்ய கிடையாது. ஸோ இப்படி வந்து எந்த பிரச்சனையுமே செயல்படுத்தாமல் முழுக்க முழுக்க மத்திய அரசின் மீது குறை சொல்வதும், 3.5 லட்சம் கோடி பட்ஜெட்டை வச்சுட்டு 2000 கோடி வந்தாதான் மீட்பு பணிகளை செய்யறேன் அப்படின்னு சொல்றதும் ஒரு மடைமாற்றும் செயல், ஒரு மக்களை குழப்பி திசை திருப்பும் செயல். இதெல்லாம் நிச்சயமாக வரும் தேர்தலில் மக்கள் கோபம் வாக்குகளாக எதிரொலிக்கும். திமுக படுதோல்வி அடையும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உண்மையை உறக்க சொன்ன தங்களுக்கு நாரதர் மீடியா சார்பாக மிக்க நன்றிகள்.
நன்றி, வணக்கம் விஜய். மீண்டும் சந்திப்போம். நன்றி.